ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டைம் நீங்கள் idly க்கு மாவு அரைக்கும் போது இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். idly ரொம்ப சாஃப்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாவு அரைக்கிறதுக்காக அரிசி உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா 4.5 உலக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் எந்த கப்புக்கு மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நான் சோயா வெந்தயம் வேறு எதுவுமே நான் மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. ஒன்லி அரிசியும் உளுந்து மட்டும்தான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த உலக்குக்கு தான், இது வந்து 200 கிராம் உலக்கு, இந்த உலக்குக்கு தான் நான் வந்து 4.5 உலக்கு அரிசியும் idly அரிசியும் ஒரு உலக்கு உளுந்தும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா அரிசியை வந்து ஒரு 3-4 ட்ரிப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ட்ரிப்பு 3 ட்ரிப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து ரொம்பவும் வாஷ் பண்ணக்கூடாது. ரொம்ப வாஷ் பண்ணோம் அப்படின்னா அதில் உள்ள பசத்தன்மை வந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம கழுவ கழுவ அதோடைய பசத்தன்மை போய்கிட்டே இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா உளுந்தில் தூசி இருந்தால் மட்டும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணாலே போதும். இதை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருக்கேன். இதை பார்த்திங்கன்னா மூடி போட்டு ஒரு 7 மணி நேரத்துக்கு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சே ஊற வைக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஊற வச்சாலும் சரி தான், இல்லைன்னா காலையிலேயே எந்திரிச்சு ஊற வச்சாலும் சரி தான். கரெக்டாக ஒரு 7 மணி நேரம் கணக்கு பண்ணி ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ மாவு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வடைக்கு கொஞ்சோண்டு ஊற வச்சுருந்தேன், உளுந்த வடைக்கு, அதுதான் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் வந்து idly க்கு வந்து மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்த வடைக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. அப்புறம் வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அப்புறம் அரைச்சிக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய தண்ணி ஆயிரும். இதில் வந்து நான் லைட்டாக தண்ணி தெளிச்சிருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா இதை நல்லா அரையட்டும், மூடி போட்டு அரைய விட்டுடலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக தெளிச்சுக்கலாம். ஒரு 7 நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்த்தேன் அப்படின்னா கிரைண்டர் வந்து ஸ்லோவாக சுற்ற ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து இதுக்கு தண்ணி தேவைப்படுது. மாவில் வந்து லைட்டாக நான் தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து சைட்லலாம் அங்கங்கே உளுந்து ஃபுல்லாக அரையாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி லேசாக மாவை எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா மாவும் ஒன்று போல் அரைஞ்சி வரும். எப்போவுமே உளுந்த வடைக்கு அரைக்கும் போது ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வடை சுடும்போது ரொம்ப எண்ணெய் குடிக்கும். அதனால் வந்து பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா வடைக்கு மாவு அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா idly க்கு வந்து உளுந்து ஊற வச்சுருந்தேன், அதை தான் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து 200 கிராம் உளுந்து தான் போட்டிருந்தோம். அதனால் வந்து சீக்கிரமாகவே அரைச்சி எடுத்துடலாம். ஸோ பார்த்திங்கன்னா இதில் உளுந்து சேர்த்த பிறகு கொஞ்சமாக தண்ணியை தெளித்து, ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அப்படின்னா பொங்கி வராது. ஸோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வடைக்கு எப்படி அரைப்பீங்களோ அந்த மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைங்க. அப்போ தான் உளுந்த மாவு அதிகமாகவும் தெரியும், நல்லா பொங்கியும் வரும். எனக்கு வந்து உளுந்த மாவு இப்போ நல்லா அரைஞ்சிச்சு. நான் இப்போ எடுத்துக்கிடுறேன். எனக்கு எப்போவுமே உளுந்து கிரைண்டரில் போட்டோன்னா இந்த அளவுக்கு தான் எனக்கு பொங்கி வரும். இதுக்கு மேலே எனக்கு வராது. இதுதான் எனக்கு கரெக்டான ஸ்டேஜ். ஸோ பார்த்திங்கன்னா உளுந்து நல்லா அரைஞ்சிச்சு. நல்லா பொங்கி வர்ற ஸ்டேஜில் இருக்கும்போது நல்லா மையாகவும் அரைஞ்சிருக்கணும். அப்போ எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் அரிசி போட்டிருக்கேன். அரிசியை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கையாக போட்டுட்டு அப்புறம் தான் தண்ணி விட்டுக்கணும். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு சைடில் உள்ள அரிசியெல்லாம் எடுத்து விட்டுட்டு அப்புறம் மூடி போட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிடலாம்.
உளுந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு 40 நிமிஷத்தில் ஈஸியாக அரைஞ்சிரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரிசி போட்டிருக்கோம். அரிசியும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் அரையிறதுக்கு உளுந்தை விட அரிசி வந்து சீக்கிரமாகவே அரைஞ்சிரும். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் போட்டாலே போதும், நல்லா அரிசி வந்து அரைஞ்சி வந்துடும். அரிசி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப பேஸ்ட்டாக வலுவலுன்னு மையாக அரைக்கக்கூடாது. அந்த மையாக அரைக்கிறதுக்கு முந்தின ஸ்டேஜ் வரும்ல, அந்த ஸ்டேஜ் கொஞ்சம் ரவ ரவையாக இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்து அரிசி அரைச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா idly அவிக்கும் போது idly வந்து நல்ல ரொம்ப வந்து வலுவலுன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். அது வந்து பிச்சு சாப்பிட்றதுக்கும் கையில் பிசு பிசுன்னு ஒட்டாது. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இது எல்லாமே அரைச்சாச்சு. கிரைண்டரை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காஞ்ச துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து மாவு அரைச்சி வச்சாச்சு. மாவு அரைச்சிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு 7 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரை கை விட்டு நல்லா கிண்டி கொடுங்க. அடியிலேருந்து மாவு எடுத்து நல்லா கிண்டி கொடுங்க. கையை நல்லா கழுவிட்டு சுத்தமாக வச்சுட்டு அப்புறம் வந்து நல்லா கிண்டி கொடுத்தீங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா idly வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். இதை பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு 8 மணி நேரத்துக்கு மூடி போட்டு பொங்க விட்டுடலாம். இதை வந்து நான் ரெண்டாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா இதை அப்படியே மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா idly க்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி வந்து idi sambar எங்கள் ஊர் ஸ்டைலில், அதாவது திருநெல்வேலி ஸ்டைலில் வந்து idi sambar வைக்க போகிறேன். இதுக்கு வந்து சிறுபருப்பு ஒரு 75 கிராம் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் வைக்க போகிறதில்ல, நான் சிம்லேயே வச்சு விட்டுற போகிறேன். ஏன்னா இப்போ சிறுபருப்பு சீக்கிரம் வெந்துரும்ல, அதனால் வந்து நான் சிம்லேயே வச்சுட்டு ஒரு 2-3 தக்காளி போட்டுட்டு ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோடய போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக காயப்பொடியும் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை சிம்மில் வச்சே தான் நான் வேக விட போகிறேன். இது வந்து சிறுபருப்பு சீக்கிரமாகவே வெந்துரும்ல, அதனால் வந்து நான் நெய் குக்கரில் வைக்கலை. இதை வந்து மூடி வைக்கும்போது ஒரு ஹாஃப் திறந்து வச்சுட்டு மூடி வைங்க, இல்லைன்னா வந்து பொங்கி சிந்திரும். அதனால் வந்து ஒரு ஹாஃப் மட்டும் திறந்து வச்சுட்டு மூடி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 மிளகாய் வத்தல், அப்புறம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியா இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே சிம்மில் வச்சு லேசாக வறுத்து விட்டுக்கலாம். வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு அப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பருப்பு வேக வச்சுருந்தேன். பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை கரண்டியை வச்சே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க.
நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துடலாம். இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு தேவையில்லை, தேங்காய் எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை வந்து அப்படியே நல்லா பவுடர் பண்ணி அரைச்சிட்டு வந்தாலே போதும். ஓகே, அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சமாக போட்டதுனால மிளகாய் வத்தல் கொஞ்சம் அரையாமல் இருக்குது. இப்போ இதை வந்து சாம்பாரோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரண்டி வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவே போதும், வேறு எதுவும் சேர்க்கணும்னு தேவையில்லை. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் சாம்பாருக்கு புளி எதுவும் சேர்க்கல. சப்போஸ் உங்களுக்கு புளி தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நீங்கள் புளி ஊற வச்சு ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நேற்று வந்து மாவை புளிக்க வச்சுருந்தோம், இன்றைக்கி தான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இதை வந்து நல்லா பொங்கி வந்துச்சு, நல்லா கிண்டி கொடுத்துச்சு. இப்போ வந்து idly ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா idly க்கு மாவு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா லைட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தட்டில் ஊற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து அரிசியும் பருப்பையும் ஊற வச்சு நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு ட்ரிப் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து idly எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி செய்யும் போது idly நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்துச்சு. idly நல்லா பெருசாகவும் கிடச்சிது, நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. சாஃப்டாக கையில் பிசு பிசுன்னு அந்த ஒரு தன்மை இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து சாம்பார் தாளிச்சிக்கிடலாம். கடாயில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு வெந்தயம் சேர்த்துட்டு வெங்காயமும் கொஞ்சோண்டு சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகா வந்து ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு சாம்பாரோட இதை ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து மல்லி இலையும் பிச்சு போட்டுக்கோங்க. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா idly க்கு மட்டும்தான் செட் ஆகும். idly க்கு வந்து இந்த சாம்பார் வந்து நீங்கள் வழக்கமாக 3 idly சாப்பிட்றீங்கன்னா 5 idly சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் ஊரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். திருநெல்வேலி சைடில் இடி சாம்பார்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் இடி சாம்பார்னால் ரொம்ப ஸ்பெஷல். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாகவே வேலையை முடிச்சிடலாம் மார்னிங் டைம். கண்டிப்பாக idly க்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் விருந்தாட்கள் யாராவது வந்தாங்கன்னா இந்த சாம்பார் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்திங்கன்னா நேற்று வந்து idly க்கு மாவு அரைக்கும் போது கொஞ்சமாக வடைக்கும் அரைச்சி வச்சுருந்தேன். சும்மா கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தான் ஊற வச்சு அரைச்சிருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக மிளகும் போட்டுட்டு இப்போ தான் உப்பு போடுறேன். உப்பு வந்து எப்போவுமே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காதீங்க, அப்படி நீர் கோர்த்துரும் ஒரு மாதிரி. ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போ சுடுறீங்களோ அப்போ தான் நீங்கள் உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. வடையில் வந்து ரொம்ப தண்ணி இருந்துச்சுன்னா ரொம்ப வந்து எண்ணெய் குடிக்கும். ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரிசி மாவு எதுவுமே சேர்க்கல. இதுவே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருந்துச்சு.
வடை மாவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணியை தொட்டுட்டு அப்புறம் வந்து வடை மாவு உருட்டி எடுத்திங்கன்னா கையில் வந்து மாவு அவ்வளோ ஒட்டாது. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரியும், பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வடை நல்லா பொரிச்சாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா வடையும் எடுத்தாச்சு. இட்லியும் அவிஞ்சிடுச்சு. idly எடுத்துக்கிட்டு இருக்கேன். idly வந்து நம்ம கொஞ்சமாக தான் மாவு ஊற்றிருந்தோம். பார்க்குறது கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே idly வந்து பிச்சு சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்துச்சு. அந்த வளவளப்பு தன்மை இல்லவே இல்லை. சில இட்லியில் வந்து பிக்கும் போதே கையில் பிசு பிசுன்னு ஓட்டும், அந்த தன்மை வந்து இல்லவே இல்லை. இந்த டைப்பில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லிக்கு இடி சாம்பாரோட கூட வடையும் வச்சு ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இட்லிக்கு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சாம்பார் வைப்போம். இது வந்து இந்த டேஸ்ட் வந்து அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து போண்டா மாதிரி குட்டி குட்டியாக பொரிச்சு கொடுத்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சொன்ன மெத்தடில் மாவு அரைச்சி பாருங்கள். ப்ளஸ் பார்த்திங்கன்னா இடி சாம்பாரும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.